அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஆனி அமாவாசை, அதாவது உத்தராயண காலம்ங்கிறது உங்களுக்கு தை மாதம் ஆரம்பித்து ஆனி மாதத்தில் முடியுது. இந்த முடிகிற மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது இதற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வருது, அது இன்னொரு சிறப்பு. அதை விட முக்கியமாக நம்ம முன்னோர்களுடைய அந்த அமாவாசை தர்ப்பணத்தை முறையாக செய்துவிட்டு அன்னைக்கு நினைக்க வேண்டிய, ஆனால் எதை செஞ்சாலும் நம்ம பெருமாளை நினைக்கணும் இல்லையா? அதற்கு நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் அவருடைய தெப்ப உற்சவம், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அமாவாசையில் வருது. திருவள்ளூர் அப்படிங்கிறது சென்னைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு பெருமாளினுடைய திருத்தலம், 108 திருத்தலங்களிலே ஒன்று. அங்கே கண்ணன் தான் வீரராகவ பெருமாளாக காட்சி தருகின்றார். திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அற்புதமான பாசுரங்களெல்லாம் பாடியிருக்கின்றார். அவர் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொன்னால், காசை ஆடை மூடி ஓடி காதல் செய்தான் அவனூர் நாசமாக நம்பவல்ல நம்பினம் பெருமான் வேயினன்ன தோள்மடவார் வெண்ணெய் உண்டான் இவனென்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. அது என்ன எவ்வுள்? ரொம்ப அற்புதமான விஷயம். சாலிஹோத்திர முனிவர் ஒரு முனிவர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த தானியங்களை எல்லாம் பொறுக்கி அதை மாவாக்கி அதை யாருக்காவது ஒரு அதிதிக்கு சாப்பிட்டுட்டு அவர் சாப்பிடுவார். இதுதான் அவருடைய வழிமுறை. அந்த தானியம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அதை கிடைச்ச பிறகு எப்பயாவது ஒரு நாள் தான் அவர் சாப்பிடுவார். ஒரு நாள் இவரை சோதிக்க எண்ணிய அந்த பெருமாள் என்ன பண்ணாருன்னா, ஒரு வயதான ஒரு முனிவர் வேடத்தில் வந்துட்டார். அதிதி பூஜை பண்ணாமல் சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால் அவரை கூப்பிட்டு வச்சு அவருக்கு எல்லா சிரம பரிகாரங்களெல்லாம் பண்ணி, இந்த மாவு இருக்குது இல்லையா, அந்த மாவு தான் அந்த ஏழைகிட்ட இருக்குது. அது ஒன்றும் ஒரு ரொட்டியாக கூட அவர் ஆக்கலை. அந்த மாவு எடுத்து அதிதிக்காக ஒரு பாதி எடுத்து வச்சார். பாதி அவர் அந்த வயசானவர் சாப்பிட்டாருன்னா மீதியை நம்ம சாப்பிடலாமேன்னுட்டு அவர் நல்லா சாப்பிட்டு அப்படியே பார்த்தார். பார்த்த உடனே என்ன பார்க்குறாருன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வருவாங்க, உட்காருவாங்க, ஒரு 2 இட்லி 3 இட்லி தான் வச்ச உடனே மறுபடியும் அந்த இட்லி வச்சுருக்கிற பாத்திரத்தையே பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் கொஞ்சம் வெய்யன்னுட்டு அர்த்தம், அவங்களுக்கு பசி தீரலைன்னுட்டு அர்த்தம். இல்லாட்டி போதும் போதும் எம்பாங்க. ஆனால் இவருக்கு அப்படி சொல்லலை. அந்த பாத்திரத்தையே பார்த்த உடனே அவர் தனக்காக வச்சுருந்த மீதி வச்சுருந்தா அதில் ஒரு கால்வாசி எடுத்து வச்சார். உடனே அதையும் நல்லா சாப்பிட்டார் அந்த முதியவர். சாப்பிட்டு முடித்த உடனே அவருக்கு அப்பையும் வயிறு நிரம்பலை. அப்படியே வயிற்றை தடவிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்ன உடனே அவருடைய மனசு நிறையணும், வயிறு நிறையணுங்கிறதுக்காக அந்த மீதி இருக்கிறதையும் வச்சுட்டார். தன்னுடைய பசியையும் பொருட்படுத்தாமல் அவர் நல்லா சாப்பிட்டுட்டார். சாப்பிட்ட உடனே இப்போ உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு இல்லையா? உடனே அந்த வந்த முனிவர் கேட்டார், நான் கொஞ்சம் படுக்கணுமே, எந்த இடத்துல படுக்கிறது அப்படின்னா, எவ்வுள், எந்த இடத்துல படுக்கிறது அப்படின்னுட்டு. உடனே அவள் சொன்னார், இவ்வுள் அப்படின்னார். இவ்வுள்னா இதை உள்ள இடம் இருக்குது, அந்த இடத்துல படுத்துக்குங்கன்னார். ஒரு திண்ண மாதிரியான ஒரு இடம். அந்த இடத்துல பெருமாள் படுத்துக்கிட்டு அவருக்கு வந்து பிரத்யட்சமாக காட்சி தந்தார். எந்த காட்சிக்காக அவர் காத்துக்கிட்டு இருந்தாரோ, எவ்வளவு தபஸ் பண்ணாரோ, அவர் வந்து அந்த சாலிஹோத்திர முனிவருக்கு அங்கே காட்சி தந்தார். அதுதான் நம்ம மூலஸ்தானத்தில் பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய சயனம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வலதுகரமானது அந்த சலிஹோத்திரர் வந்து வணங்கிய நிலையில் இருப்பார். அவருடைய தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இடது கரத்தில் சின்முத்திரை வைத்து உந்தியில் இருக்கக்கூடிய நான்முகனுக்கு வந்து அவர் எல்லா வேதங்களையும் கற்பிப்பது போல ஒரு தோற்றம் இருக்கும். அதி அற்புதமான தோற்றம். அதைத்தான் சொல்லுகின்றார். இவன்தான் கண்ணன் வெண்ணை உண்டான் இவன் என்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. இது கண்ணன் மட்டும் சொல்லல, ராமனாவும் சொல்றார். முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாளியினால் மாள முழிந்து. முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்தனா அனுமார தூது விட்டாராம். அரக்கன் மன்னூர், அரக்கன் பொருந்தி இருக்கக்கூடிய மன்னுதலன பொருந்தி இருக்கக்கூடிய ஊர், அந்த இலங்கையை வாளியினால் அம்பினால் மாள முனிந்து கோபத்தினால உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாராம். அவனே அந்த ராமபிரானே பின்னோர் தூதனாயுதி. பின்னாடி ஐயோ நமக்காக அனுமார் போனாரே, அதே தூது நம்ம போகணுமேங்கிறதுக்காக பின்னோர் தூதன் ஆதிமன்னர்க்கு ஆகி, ஆதிமன்னர்னா அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு பெருநிலத்தார் எல்லாரும் இன்னார் தூதன், பாண்டவர் தூதன். பாண்டவ தூதன்ங்கிறது பக்கத்திலே இருக்கு, காஞ்சிபுரத்தில் ஒரு இடம் இருக்குது இல்லையா? அப்போ பாண்டவர் தூதன் யாரு? கண்ணபிரான். பெருமாளே ஒரு மனுஷனுக்காக தூது போனார் அப்படி என்று பெருமைப்படும்படியாக நின்றான் அல்லவா? அந்த பெருமாள் தான் திரியபூர்ல இருக்கிறார். இண்டை கொண்டு தொண்டரேத்த எவ்வள் கிடந்தானை வண்டுபாடும் பைம்புறவின் மங்கையர் கோன்கலியன் கொண்ட சீரால் தண்டமிழ் சொல் மாலை ஈரைந்தும் வல்லார் அண்டம் ஆழ்வது ஆணையன்றே ஆழ்வர் அமரர் உலகே. அந்த திருவள்ளூர் எம்பெருமானை யாரெல்லாம் சேவிக்கின்றார்களோ, இந்த பாசுரங்களை, அந்த எவ்வுள் பெருமான் மீது பாடிய பாசுரங்களை யாரெல்லாம் இந்த கலியன் ஒலிமாலையை பாடுகின்றார்களோ அவர்களுக்கு ஆணையிட்டு சொல்லுகின்றார். அண்டம் ஆழ்வர், எல்லா அண்டங்களுக்கும் ராஜாவாக இருப்பர். எனக்க இவரே திருமங்கை ஆழ்வாரே ஒரு ராஜா தானே.
அமரர் உலகே ஆழ்வர். இங்க மட்டும் கிடையாது, தேவர்களுக்கும் தலைவனாக அவர்கள் இருப்பார் அப்படின்னுட்டு சொல்கின்றார். ரொம்ப அற்புதமான தலம். அங்கே தெப்போற்சவம் என்ன அபாரமாக நடக்கு தெரியுமா? அங்கே ஒரு அமாவாசை என்ன உடனே அங்கே ரொம்ப பேர் வருவாங்க. ஹிருத்தாப நாசினி புஷ்கரணின்னுட்டு பேர். ஹிருத்தாபம்னா ஹிருதயத்தில் இருக்கிற தாபங்களை எல்லாம் நாசம் பண்ணுகின்ற, நமக்கு எந்த ஆற்றாமை இருந்தாலும் ஹோன்னுட்டு நமக்கு எத்தனையோ ஆற்றாமை இருக்குது இல்லையா, அந்த குளிர்ந்த நீரிலே விழுந்து அந்த பெருமானை சேவித்து விட்டால் இந்த தாபமெல்லாம் அறிவிடுமா. ஹிருத்தாப நாசினின்னுட்டு ரொம்ப பெரிய குளம். அங்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை தர்ப்பணங்களெல்லாம் பண்ணிட்டு பெருமாளை போய் பார்ப்பாங்க. விஜயகோடி விமானத்தில் தான் பெருமாள் இருக்கிறார். ரொம்ப அற்புதமான அவருக்கு வைத்திய நாராயணன், வைத்திய நாராயணோ ஹரிஹின்னுட்டு சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தை சொல்றார், வைத்திய நாராயணன் என்பதுதான் அவனுக்கு சரியான பேர். மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் என்று பேர். எருத்து கொடியானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும், எத்தனையோ தேவதைகள் கிட்ட ஏன் அந்த மார்க்கண்டேய மகரிஷியை மோட்சம் கூடன்னா என்னால் முடியாது, நீ போய் பெருமாளை பாருன்னு சொன்னார் இல்லையா. எருத்து கொடியானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி நோய்க்கு மருந்தருவாரில்லை, மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா என்கிறார் பெரியாழ்வார். மறு பிறவி தவிர நான் மறுபடியும் பிறக்கக்கூடாது, என்னை திருத்த வேண்டும். திருத்தி உன் கோயில் கடைபுகப்பை, உன்னுடைய கோயில் வாசல்ல போய் நிற்கும்படியாக என்னை செய்ய வேண்டும், உன்னுடைய பக்தனாக ஆக்க வேண்டும், உன்னுடைய தொண்டனாக ஆக்க வேண்டும். எங்க போய் இதை பிரார்த்தனை பண்றாரு? திருமாலிரும் சோலை எந்தாய், திருமாலிரும் சோலையில் இருக்கக்கூடிய பெருமானே நீதான் மருத்துவனாய் என்ற மாமணிவண்ணன். அந்த பெருமாள் தான் வைத்திய நாராயண ஹரி அப்படின்னுட்டு வைத்திய நாராயணனா இந்த திருவள்ளூர்ல இருக்கிறார். நாளைக்கு அமாவாசை. அந்த பெருமாளை ஒரு கணம் நினச்சிக்கிட்டு கீழே லிங்க்ல கொடுத்துருக்குறோம். இந்த பாசுரத்தில் 1-2 பாசுரம் எது முடியுமோ அவரை நினச்சி சொல்லுங்களேன், உங்களுக்கு எல்லா விதமான தாபங்களும் நீங்கிவிடும், பாபங்களும் நீங்கிவிடும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு முகுந்தனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.